வணக்கம் அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து தமிழையா வந்தாச்சு. உங்களுக்கு சூப்பரா தமிழ் இலக்கணம் புணர்ச்சி விதி சொல்லி தர போறேன், கவனிச்சுக்கோங்க. நெட்டிலை, இந்த ஒரே புணர்ச்சி விதியிலே நம்ம நிறைய விதிகளை பத்தி என்ன செஞ்சிடலாம், படிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் எப்படி பிரிக்கணும்? நெடுமை பிளஸ் இலை. மை வந்தாலே இந்த மையை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்ப நம்ம என்ன விதியை பயன்படுத்தணும்? ஈறுபோதல் விதிப்படி மை கெடும். புரிஞ்சிருச்சா? மை வந்து என்ன ஆயிடுச்சு? கெட்டுருச்சு. அப்ப அடுத்தது எப்படி எழுதலாம்? நெடு கூட்டல் இலை. சரியா? அடுத்தது பகுதியில பாருங்க, டூ இருக்கு. டூ இருக்கா? அதை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இட்டு கூட்டல் உ. ஒரு மெய் எழுத்தும் ஒரு உயிர் எழுத்தும் சேர்ந்து தான் நம்மளுக்கு உயிர்மெய் எழுத்து கிடைக்குது. ஊவை விரட்டி விடணும். அப்ப நம்ம என்ன விதியை பயன்படுத்தணும்? உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். இந்த மெய் எழுத்தை விட்டுட்டு இந்த எழுத்து என்ன செஞ்சிரும்? ஓடி போயிருது. சரியா? இந்த ஊ கேன்சல் ஆயிருது. அடுத்து எப்படி கிடைக்கும் நம்மளுக்கு? நெட் பிளஸ் இலைன்னு கிடைக்கும். அடுத்தது இதுல இட்டு கூட்டல் ஈ வந்து என்ன வரும்? டி வந்துரும். சரியா? அப்போ இதுக்கு உள்ளாடி இன்னொரு இட்டு கொண்டு வரணும். அப்போ ஒரு மெய்யெழுத்தை ரெண்டு தடவை கொண்டு வர்றதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா தன் ஒற்று இரட்டித்தல். ஓகேவா? இந்த எப்படி கிடைக்கும்? நெட்டு பிளஸ் இலைன்னு கிடைக்கும். சரியா? என்ன அடுத்தது இந்த இட்டு கூட்டல் ஈ, இட்டு கூட்டல் ஈ, டி. சரியா? இந்த மெய்யெழுத்தும் இந்த என்னது உயிரெழுத்து சேரணும். அதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இட்டு கூட்டல் ஈ வந்து என்ன ஆயிரும்? டீன்னு ஆயிரும். அப்ப நம்மளுக்கு ஃபைனல் எப்படி கிடைச்சிரும்? நெட்டிலை என புணரும். சரி, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.